வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாரு, எங்களை பி டீம்னு சொன்னீங்களே, இப்போ பார்த்தீங்களா, பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் ரகசிய உறவு இருக்குது. நாங்களும் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிட்டோம். நாங்கள் மத்திய அரசை கூப்பிடலையே, ராகுலை கூப்பிடாம பாரதிய ஜனதா கட்சியினரை கூப்பிட்டு வெளியிடுறாங்களே ஏன்னு கேள்வி எழுப்புறாரு. எடப்பாடி அவர்கள் ரகசிய உறவுன்னு சொல்கிறாரே, பாரதிய ஜனதா கட்சி தொடக்கூடாத கட்சியா, பார்க்கக்கூடாத கட்சியா, கண்ணில் பார்க்கக்கூடாத கட்சியா, இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்களே, இவங்க உள்ளத்தில் எவ்வளவு அழுக்கு இருக்கும், எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கும்னு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு. நம்ம என்ன கேட்குறோம்னா, அண்ணாமலை அவர்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது? ரகசிய உறவுன்னு தானே சொன்னார், சம்மந்தமே இல்லாமல் மனசுக்குள்ள அழுக்கு ஜாதி வெறின்னு சொல்கிறாரு. எடப்பாடி அவர்கள் சொன்னதில் ஜாதி எங்கேருந்து வந்தது? ஏதாவது சொல்லிட்டா உடனே ஜாதி மதம்னு சொல்லிட வேண்டியது தான். இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, எம்ஜிஆர் அவர்களின் நாணயத்தை பிரதமரை வச்சு வெளியிட்டு இருக்கணும். அப்படி வெளியிட்டு இருந்தால் எம்ஜிஆரோட புகழ் பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ந்திருக்கும், இந்தியா முழுவதும் எம்ஜிஆரை பற்றி தெரிஞ்சிருக்கும்னு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். திரு எம்ஜிஆர் அவர்களின் புகழ் இந்தியா முழுவதும் ஏற்கனவே பரவி தான் இருக்குது. இனிமேல் அவருடைய புகழை பரப்ப வேண்டிய அவசியம் இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் இறந்த அன்று 24/12/1987 அன்று அன்றைய மத்திய அரசு இந்தியா முழுவதும் விடுமுறைன்னு அறிவித்தாங்க. இதுவரைக்கும் எந்த முதலமைச்சருக்கும் இந்தியா முழுவதும் விடுமுறை அறிவித்ததில்லை. அவருடைய புகழ் இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பரவி தான் இருக்குது. பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை. நேற்று வரை எதிரும் புதிருமாக இருந்த பாஜக திமுக கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாவின் போது முதலமைச்சர் அவர்கள் ராஜ்நாத் சிங்கை பெருமையாக பேசுவதும், மத்திய அமைச்சர் கலைஞர் அவர்களை பெருமையாக பேசுவதும் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. முதலமைச்சர் அவர்கள் ஒரு திருமண நிகழ்ச்சியில் பேசும்போது சொல்கிறாரு, இரவெல்லாம் சந்தோஷத்தில் எனக்கு தூக்கமே வரல, ராஜ்நாத் சிங் கலைஞரை பற்றி பேசினதை கேட்டு எனக்கு சந்தோஷத்தில் தூக்கமே வரலன்னு சொல்கிறாரு. ராகுல் காந்தியை ஏன் கூப்பிடலைன்னு எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. அவருக்கு மூளையே இல்லை, இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தலை, மத்திய அரசு தான் நடத்துச்சுன்னு சொல்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, முதலமைச்சர் எங்களை அழைத்தார், நாங்கள் கலந்துக்கிட்டோம்னு சொல்கிறாங்க. இத்தனை நாளும் ராகுல் காந்தியை வச்சுக்கிட்டு தானே முதல்வர் அவர்கள் ஓட்டு கேட்டார். இப்போ நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். அப்படி இருக்கும்போது ராகுலை ஏன் கூப்பிடலன்னு எடப்பாடி அவர்கள் கேட்குறாரு. எடப்பாடி அவர்கள் கேட்பது நியாயம்தானே? நேற்று வரைக்கும் மதவாத கட்சி, சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சின்னு சொல்லிட்டு இப்போது அவர்களை கூப்பிட்டு நாணயத்தை வெளியிடுறாங்களே, அப்போ பாஜகவும் திமுகவும் ரகசிய உறவில் இருக்காங்கன்னு எடப்பாடி அவர்கள் சொல்கிறார். ராஜ்நாத் சிங் கலைஞர் அவர்களை ரொம்ப பெருமையாக பேசினது எடப்பாடி அவர்களுக்கு பிடிக்கலை, அதனால தான் அவர் இப்படியெல்லாம் பேசுகிறாருன்னு முதலமைச்சர் சொல்கிறார். எது எப்படியோ நிறைய தலைவர்களுக்கு நாணயம் வெளியிட்டிருக்காங்க. கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீடு சும்மா அதிருது இல்லை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.